ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷருது ஆவணி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை 12/9/2024. சூரிய உதயம் காலை 6:04, சூரிய அஸ்தமனம் மாலை 6:18. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை நவமி இரவு 7:05 வரை உள்ளது. பின்பு தசமி திதி. நட்சத்திரம் மூலம் மாலை 6:31 வரை உள்ளது. பின்பு பூராடம் நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் இரவு 7:57 வரை உள்ளது. பின்பு சௌபாகியம் யோகம். கரணம் பாலவம் காலை 8:14 வரை உள்ளது. பின்பு கௌளவ கரணம் இரவு 7:05 வரை உள்ளது. பிறகு தைதுளம் கரணம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.